Dravida Munnetra Kazhagam ஆட்சி வந்த பிறகு சென்னை மாநகரத்துடைய பொறுப்பை மாநகராட்சி ஏற்ற பிறகு, திமுக ஏற்ற பிறகு பல்வேறு பணிகளை சென்னைக்கு செஞ்சிருக்கிறோம். அதில் குறிப்பாக வட சென்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் ஏற்கனவே ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை வட சென்னை வளர்ச்சி திட்டத்துக்காக ஒதுக்கி ஒரு அறிவிப்பு வெளியிட்டேன். ஆனால் அந்த ஆயிரம் கோடியை தாண்டி பல்வேறு துறைகளுடைய ஒத்துழைப்போடு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் எல்லாம் தொடங்கப்பட்டிருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. மொத்த பணிகளை பொறுத்தவரைக்கும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பணிகள். அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பணிகள்ல முப்பது பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு முழுமையா. நூற்றி அறுபத்தாறு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் இந்த பணிகள் முடிவடைய இருக்கு. ஆக இந்த ஓராண்டு காலத்திற்குள்ள எல்லா பணிகளையும் முடிக்க வேண்டும் என்று சொல்லி நான் எல்லா துறைகளுக்கும் துறைகளுடைய அறிவுறுத்தியிருக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், அதே போல மேயர், இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்லாம் தொடர்ந்து ஆய்வு பணிகள் மேற்கொண்டு வேகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நானும் இது ரெண்டாவது முறையா ஏற்கனவே அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துக்கிட்டாலும் தொடர்ந்து நானும் அந்த பணி அந்த பணிகளை வந்து தொடர்ந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன். துணை முதலமைச்சரும் ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறேன். ஆய்வு அவரும் நல்லா செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்தந்த சம்பந்தப்பட்ட துறையுடைய அமைச்சர்களையும் ஆய்வு பண்ண சொல்லி நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அவங்க கூட அந்த பணியை வேகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. வட சென்னையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வளர்ந்த சென்னையாக நிச்சயமாக இந்த ஓராண்டு காலத்திற்குள் உருவாகும் என்று நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த பணிகளை இன்றைக்கு நான் மேற்பார்வையிட்டிருக்கேன்.
தமிழ்நாடு ஆளுநர் தமிழ்நாடு அரசு மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களை முன் வச்சுட்டு வர்றாரு.
குறுகலான போக்குவரத்து
அறிக்கை கொடுக்கிறாரு, எக்ஸ்போல பக்கத்துலயும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, உயர்கல்வி கல்வித்துறையில பின்தங்கி இருக்கும்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கும் ஒரே பதில்.
எல்லாத்தையும் வைக்கிறாரு. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு இல்ல, எல்லா பிரச்சனையிலையும் அரசுக்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்கிறாரு. அது எங்களுக்கு நல்லதா இருக்கு. தொடர்ந்து அதை செய்யணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அதை செய்ய செய்யதான் எங்களுக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கு வேகம் வருது. அவர் அவர் அவருடைய போக்கு வந்து இந்த ஆட்சிக்கு வந்து சிறப்பாக தான் சேர்க்குது. அதனால தொடர்ந்து செய்யட்டும், தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று நான் கவர்னரை கேட்டுக்கொள்கிறேன்.
காமராஜர் காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்துக்கான தேர்தல் குழுவை ரத்து செஞ்சு கவர்னர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
சார், முதல்வரை விமர்சிக்கிறாரு சார்.
இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
அதான் அவர் தொடர்ந்து இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை நாங்கள் நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு போட்டிருக்கிறோம். உச்ச உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. ஒரு நாலாம் தேதியிலிருந்து வழக்கு தொடர்ந்து நடக்க இருக்குது. பத்திரிகை நாங்கள்
சார், பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான அறிவுறுத்தல் எப்படி சார் வழங்கியிருக்கோம்?
பட்ஜெட் பட்ஜெட் பட்ஜெட்ல சார் என்ன எதிர்பார்க்கிறீங்க சார்?
சார், பெரியார் மீதான விமர்சனம் இப்ப நிறைய வைக்கப்பட்டது.
சார் சார் இருக்கிறாரு, அவர் மீது இன்னமும் விமர்சனம் வைக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
பெரியாரை வந்து மரியாதை குறைவாக பேசப்படுகிறதுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா பெரியார் தான் எங்களுடைய தலைவர், எங்க தலைவருக்கு எல்லாம் தலைவர் அவர் தான். அதனால அதை நான் பெரு பெருசு பெருசுபடுத்தல, பொருட்படுத்த தேவையில்லை.
Sir, Erode election campaign எதிர்பார்க்க ஈரோடு எலெக்ஷன் கேம்பெயின் எதிர்பார்க்கலாமா?
sir, எழுபது ஆண்டுகள்
ஆ?
ஈரோடு எலெக்ஷன் பை எலெக்ஷன் உங்களுடைய கேம்பெயின்.
ஐந்தாம் தேதி தேர்தல், எட்டாம் தேதி ரிசல்ட், அப்ப தெரியும்.
சார், மத்திய பட்ஜெட் என்ன எதிர்பார்ப்பு சார்? கடந்த முறை தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதா அறிக்கை வெளியிட்டு இருந்தீங்க. இந்த என்ன எதிர்பார்ப்பு?
ஏற்கனவே நான் நாடாளுமன்ற கூட்டத்தினுடைய கூட்டத்தை உறுப்பினர் கூட்டம் ஏற்கனவே நடந்திருக்கு நாளைக்கு முன்னாடி அதில் தீர்மானம் போட்டிருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களை சபையில வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிற கோரிக்கையெல்லாம் எடுத்து வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம், தே- நி- நிதி அறிக்கை வெளியிட்டாதானே என்னன்னு தெரியும்.
சட்டம் ஒழுங்கு குறித்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது வேண்டுமென்றே திட்டமிட்டு அங்கொன்று இங்குமா சில தவறு கொண்டுவதை அது பெரிதாகி உதாகரமாக்கி செய்கிறார்கள். அதை பற்றி நான் கவலைப்படலை. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு சிறப்பாக தான் நடந்து நடத்திட்டு இருக்கு. அதனால தான் வெளிநாட்டிலிருந்து வெளிமாநிலங்களிலிருந்து தொழிற்சாலைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து.
Thank you.